பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி திவாலி ரங்கோலி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, பிகினர்ஸ் கூட போட்டுடலாம். ஃபஸ்ட்டு 7 புள்ளி சந்து புள்ளி 4ல் வச்சு நிறுத்திக்கோங்க. ஒவ்வொரு எட்ஜஸ் கார்னர்லையும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைனாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 4 புள்ளியில் 3 புள்ளி 2 1ன்னு சொல்லிட்டு 6 சைட்லேயுமே இந்த மாதிரி டாட் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு சைடில் டாட் வைக்கணும்னா கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரிக் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி we shape மாதிரி போட்டு சின்ன டைமண்ட் ஷேப் மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. 6 பக்கமும் இதே மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் டாட் இல்லாமல் போட்டால் தான் நம்மளுக்கு அன்ஈவன் ஷேப்னா இருக்கும். இந்த மாதிரி வச்சு போடுறப்ப நம்மளுக்கு ஒரே ஷேப்பில் கிடைக்கும். அதுக்கு நம்ம கலர் வச்சு எடுத்துக்கலாம். புதுசாக கோலம் ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கோலம் அந்தளவுக்கு கிராண்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்துக்குமே கலர் வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு நம்ம சின்ன வி போட்டது பக்கத்துலேயே இப்போ அடுத்து அதே மாதிரி அந்த 3 புள்ளியும் இணைச்சி விட்டுட்டு அடுத்த ஒரு வி, அடுத்த ஒரு கோடுன்ற மாதிரி வீடியோவில் உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். இந்த கோட்டை ரெண்டுமே இணைச்சி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். வீட்லேயே ஈஸியாக 40 விதமான கலர் எப்படி ரெடி பண்ணுறது, செம்மண் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் நிறைய இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துட்டோம். இப்போ இந்த ஸ்டார் மாதிரி வந்ததுக்கும் நம்ம வந்து எல்லாமே கலர் கொடுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன டைமண்டுக்கும் இப்போ இந்த ஸ்டார் மாதிரி வந்ததுக்கும் ஒரே கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு வேறு கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ எல்லாத்துக்குமே கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்ன வளைவு மாதிரி முதல் புள்ளிக்கு கொடுங்க, அடுத்த புள்ளியில் அடுத்த வளைவை கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்குறப்ப நம்மளுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பு நல்லா நீட்டாக கோலமே இன்னும் கொஞ்சம் கிராண்டாக தெரியும். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக நம்ம போட்டுட்டோம். எல்லா வளைவுகளும் வளைச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம், இல்லை லைன்ஸ் போட்டுக்கலாம், இல்லை எப்படி வேணுமோ நம்மளுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அதில் வந்து உள்ளே நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட சின்ன வளைவுக்கு வந்து நான் வந்து ஆரஞ்சு கலர் மாதிரி கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு எல்லா சின்ன வளைவுக்கும் அதே ஆரஞ்சு கலர் கொடுத்து நான் ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு மிடில் இருக்கிறதுக்கு நான் ஆப்போசிட் கலராக கொஞ்சம் டார்க் கலராக பிங்க் கலர் வந்து சூஸ் பண்ணி எல்லாத்துக்குமே பிங்க்கு வந்து கொடுத்து முடிச்சுக்கிறேன். நீங்கள் கலர் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா இதுக்கு வந்து நம்ம செம்மண் மட்டும் கூட கொடுத்து ஹைலைட் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளாக நம்ம ஃப்ரைடேக்கு போடுறதுனாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு கலர்ஃபுல்லான ரங்கோலி தேவைன்னா இந்த மாதிரி சிம்பிளாக போட்டிங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். வாசல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இன்னும் நல்லா ஹைலைட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு கோடு மாதிரி நம்ம என்ன ஷேப்பில் இருக்கோம் அதுக்கு வந்து அவுட்லைன் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம சின்ன சின்ன லைன்ஸ் வந்து போட போகிறோம். லைன்ஸ் வந்து ஒரே மாதிரி ஈவனாக பார்க்குறதுக்கு அழகாக வர்றதுக்கு என்ன ட்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வி ஷேப்பில் கொடுக்குறப்ப நீங்கள் அந்த we corners எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு லைன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் நம்ம ஆரம்பித்து இது வரைக்கும் கொடுக்குறப்ப நம்மளுக்கு வந்து லைன் வந்து மாறாமல் இருக்கும். அந்த ரவுண்டுக்கு வந்து நம்ம அப்புறமேட் கொடுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா பார்க்க கோலம் வந்து ஒரே மாதிரி அழகாக தெரியும். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த லைன்ஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் அவுட்டரில் வந்து செம்மண் கொடுத்துக்கலாம். செம்மண் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அதோடு போதோன்னா அப்படியே ப்ளைனாக விட்டுடலாம். ஆனால் நீங்கள் சின்ன சின்ன டாட்ஸ் கொடுக்குறப்ப அந்த கோலம் வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி அழகாக காட்டும். கோலம் சென்டர் பாயிண்டில் எல்லோ கலரும் அதுக்குள்ளே ப்ளூ கலரும் சின்னதாக ஒரு பிங்க் கலரும் வச்சுட்டு மூணுமே ஸ்டார் மாதிரி நடுவில் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். கோலம் வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Cooking videos, tailoring videos, useful வீடியோஸ்ன்னு எல்லாமே சேனலில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.